Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜையோட day-23, 23வது நாள். எப்பவும் போலயே பார்த்திங்கன்னா எந்திரிச்சாச்சு. 3:30, 3:45 அந்த டைமில் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு வாசல் கூட்டி கோலம் போட போகிறேன். தண்ணிலாம் காய வச்சுட்டேன். ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுது. ஸோ அதனால் தண்ணி காயிற கேப்லேயே பார்த்திங்கன்னா நான் போய் கோலம் போட்டுட்டு வந்துடுவேன். ஸோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணும்போது 5 o'clock எனக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. ஸோ அதனால் அப்படி ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு சாமி ரூம்குள்ளே வந்தாச்சு. திரி மாற்றுறது எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு வாசல்லேருந்து விளக்கு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏற்றிட்டு நம்ம சாமி ரூம்லேயும் வந்து பிரம்ம தீபம் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் ஏற்றிட்டு அப்புறம் நார்மலாக நம்ம ஏற்றுவோம்ல காமாட்சி விளக்கு, கஜலக்ஷ்மி விளக்கு, அதுக்கப்புறம் குபேர விளக்குன்னு சொல்லி ஸோ எல்லாத்தையும் வந்து பொறுமையாக ஏற்றிப்பேன். ஸோ விளக்கெல்லாம் ஏற்றும் போதே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விளக்கு ஏற்றும் போதும் நான் வந்து ஒன்று ஒன்று மனசில் வேண்டிட்டு அப்படி தான் ஏற்றுவேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுவாங்க. பட் வந்து என்ன எதுக்கு நம்ம இந்த வேலையை பார்க்குறோன்றதே மறந்துட்டு எதையாவது நம்ம பண்ணாகணும், அவசர அவசரமாக பண்ணணும்னு சொல்லி பண்ணுவாங்க. பட் அப்படி மட்டும் எப்போவுமே பூஜை பண்ணாதீங்க. பொறுமையாக திருப்தியாக கும்பிடுங்க. இப்போ டைமே ஆச்சுனாலும் ஐயோ ஹரிபரியாக அந்த டயத்தில் விளக்கேற்றணும் அந்த மைண்டு செட்டோடு நீங்கள் ஏற்றாமல் எப்போ ஏற்றுனாலும் உங்களுக்கு ஒரு 5:30க்கு மேலே கூட ஆகட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் ஏற்றுற விளக்க ரொம்ப மன நிம்மதியோடு திருப்தியாக ஏற்றுங்க.
பொறுமையாக ஏற்றுங்க. மனசில் என்ன வேணுமோ அதை நினச்சிக்கிட்டே ஏற்றுங்க. கண்டிப்பாக அது வந்து நல்லது நடக்கும். அவசர அவசரமாக விளக்கேற்றியாச்சு, அவ்வளோதான் விளக்கேற்றிட்டோம், கிட்டா எல்லாம் நமக்கு தான் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளோட வேலையிலையும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். எதுக்காக இப்போ நமக்கு வந்து ஒரு பணம் வேணும், காசு பணம் வேணும், அந்த மாதிரி வேண்டுறோம்னா அது எந்த வழியாக வரும்? கூரையை பிச்சுக்கிட்டு வர போகிறதில்ல, நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் மூலமாக தான் வரும். ஸோ அந்த ஹார்ட் ஒர்க்கும் நீங்கள் போடணும். சைட் பை சைடில் தான் நம்ம வந்து கடவுள் வழிபாடை வந்து ஈடுபடணும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இவ்வளோ சாமி கும்பிட்றேன், ஆனால் வந்து எனக்கு எதுவுமே செய்யலை சாமி. நீங்கள் உங்களோட ஹார்ட் ஒர்க் போடலைன்னா எதுவுமே செய்ய முடியாது. இப்போ எக்ஸாம்பிள், ஒரு பொண்ணு படிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒழுங்காக படிக்கலை, அரைக்குறையாக படிச்சுட்டு அந்த டயத்தில் படிக்க வேண்டிய டயத்தில் சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டா எக்ஸாமில் வந்து சாமி எழுதிருமா? கிடையாது. நீங்கள் படிக்க வேண்டிய நேரத்தில் படித்து தான் ஆகணும். படித்ததை மீறி கடவுள் மேலே ஒரு நம்பிக்கையை வைங்க, அவ்வளோதானே தவிர கடவுளை நம்பினா எல்லாம் கிடச்சிரும்னு சொல்லியிருக்காதீங்க. இந்த நியூ இயர்லேருந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுங்க. உங்கள் ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ அதை இந்த நியூ இயரில் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். நானும் அதை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம இந்த இயரில் ஒரு சக்ஸஸாக பார்த்துடலாம். ப்ளஸ் நம்மளோட ஹார்ட் ஒர்க் மூலமான சக்ஸஸை பார்த்துடலாம். ஸோ என்னோடய த்ரோட் இப்படி தான் இருக்குது, ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுங்க. இந்த கிளைமேட் ப்ளஸ் வந்து கோல்டு ஃபீவர் அந்த மாதிரி எல்லாமே வந்து தாக்கிருச்சு. ஸோ அதனால் இப்படி இருக்குது. இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். பட் வந்து எனக்கு இந்த இன்ஃபெக்ஷன் கம்மியாகல, கோல்டு சரியாகலை. ஸோ அதனால் இப்படி இருக்குது. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா, ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக உங்களுக்கு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.